வணக்கம் நேயர்களே. தமிழகத்தின் சுகாதாரத்துறையில் ஒரு பொற்கால அத்தியாயம் எழுதப்பட்டிருக்கிறது. சமூகத்தின் கடைக்கோடி மனிதனுக்கும் மருத்துவ வசதி எளிதில் கிடைக்க வேண்டும் என்ற அண்ணல் காந்தியடிகள் மற்றும் திராவிட இயக்க முன்னோடிகளில் உயரிய நோக்கத்தை செயல் வடிவமாக்கியுள்ளது தமிழக அரசு. ஆம், நாம் பேசி கொண்டிருப்பது மக்களை தேடி மருத்துவம் என்ற மகத்தான திட்டத்தை பற்றி தான். கடந்த 4 ஆண்டுகளில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் நிர்வாகத்தின் கீழ் இந்த திட்டத்தின் மூலம் 2.50 கோடிக்கும் அதிகமான மக்கள் பயனடைந்துள்ளனர். இது வெறும் எண்ணிக்கையல்ல, சுகாதாரத்தில் சமூக நீதியை நிலைநாட்டும் ஒரு மகத்தான புரட்சியாகும். வீடுகளுக்கே வாகனம் மூலம் சென்று மருத்துவம் அளிக்கும் இந்த திட்டம் தமிழ்நாட்டின் நல்வாழ்வு குறியீடுகளை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்தும் என்பதில் சந்தேகமில்லை. பொதுவாக மருத்துவ வசதி என்பது மருத்துவமனையை சார்ந்து மட்டுமே இருந்தது. இதனால் வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள், நீண்டகால நோயாளிகள் மற்றும் மலை பிரதேசங்களில் வசிப்பவர்கள் மருத்துவமனைக்கு செல்வதில் பெரும் சிரமங்கள் எதிர்கொண்டனர். இந்த சிக்கலை களைய மருத்துவமனையை மக்களின் வீடுகளுக்கே எடுத்து செல்லும் ஒரு தொலைநோக்கு பார்வையின் விளைவே இந்த திட்டமாகும். 2021இல் தொடங்கப்பட்ட இத்திட்டம் மக்கள் தாங்கள் இருக்கும் இடத்தில் இருந்தபடியே தரமான மருத்துவ ஆலோசனைகளையும் சிகிச்சையையும் பெற வழிவகுத்தது. இத்திட்டம் ஒரு திறமையான குழு பணியின் வெளிப்பாடு. பயிற்சி பெற்ற மருத்துவர்கள், சுகாதார செவிலியர்கள், மருந்தாளுநர்கள் அடங்கிய நடமாடும் மருத்துவ குழுக்கள் வாகனம் மூலம் வீடுகளுக்கு செல்கின்றனர். குறிப்பாக நோய் நாடி மருத்துவமனைக்கு வர முடியாதவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான மருந்துகளை இலவசமாக வழங்குகின்றனர். மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் முக்கிய நோக்கம் நீண்ட கால மற்றும் தொற்றா நோய்களை கையாள்வதே ஆகும். நீரிழிவு, இரத்த அழுத்தம், புற்றுநோய் போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்ட பல லட்சம் மக்களுக்கு மாதந்தோறும் மருந்துகளை அவர்களின் வீடுகளுக்கே சென்று வழங்குவது இதன் மிகப்பெரிய பலமாகும். மருந்துகள் இடைநில்லாமல் கிடைப்பதால் நோயின் தீவிரவாதத்தை குறைக்கவும் அதனுடன் தொடர்புடைய உடல்நல பிரச்சனைகளை தடுக்கவும் இது உதவுகிறது. இந்த திட்டத்தின் மற்றொரு சிறப்பம்சம் நவீன தொழில்நுட்ப பயன்பாடு. மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்படும் இடங்களில் நடமாடும் குழுவினர் மூலம் டெலி கன்சல்டேஷன் வசதி வழங்கப்படுகிறது. இதன் மூலம் கிராமப்புற நோயாளிகள் வாகனத்தில் உள்ள உபகரணங்கள் மூலம் தொலைதூரத்தில் உள்ள சிறப்பு மருத்துவர்களிடம் நேரடியாக பேசவும் ஆலோசனைகளை பெறவும் முடிகிறது. இது சிறப்பு மருத்துவத்திற்கான அணுகலை மேம்படுத்துகிறது. இத்திட்டத்தின் வெற்றியின் பின்னால் அதிக எண்ணிக்கையிலான பெண் சுகாதார பணியாளர்களின் பங்களிப்பு மகத்தானது. கிராமப்புறங்களில் வீட்டுக்கு வீடு சென்று சேவை அளிப்பதில் அவர்களின் அர்ப்பணிப்பு இத்திட்டத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய பலமாகும்.
இந்த திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் நிர்வாகத்தின் மிக முக்கியமான சாதனைகளில் ஒன்றாக கருதலாம். இது பொருளாதார வளர்ச்சி மட்டுமல்ல, சமூக நலன், சமத்துவம் ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் அளிக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறது. இத்திட்டம் கிராமப்புற, நகர்ப்புற மற்றும் மலைவாழ் மக்கள் என எந்த பாகுபாடுமின்றி அனைவருக்கும் தரமான மருத்துவத்தை வழங்குகிறது. தமிழகத்தில் இத்திட்டம் அடைந்துள்ள மகத்தான வெற்றியும் 2.5 கோடி பயனாளிகள் என்ற இலக்கை அடைந்த வேகமும் இந்தியாவின் பிற மாநிலங்களுக்கான ஒரு முன்மாதிரியாக திகழ்கிறது. திட்டத்தின் மூலம் ஏழை மக்களின் மருத்துவ செலவு குறைவதோடு மட்டுமல்லாமல் தொற்றா நோய்களுக்கான தொடர் சிகிச்சை உறுதி செய்யப்படுவதால் மக்களின் சராசரி ஆயுட்காலம் அதிகரிக்கும் என்பது உறுதியாகியுள்ளது. நோய் வருமுன் காப்பது, வந்த பின் சிகிச்சை அளிப்பது என்பதை விட சிகிச்சை வசதியை தேடி செல்ல முடியாதவர்களை அரசே அவர்களை தேடி செல்வது என்பது ஒரு மனிதநேய செயலாகும். மக்கள் நலமே ஓர் அரசின் உச்சபட்ச இலக்கு என்பதை தமிழ்நாட்டின் அரசு மீண்டும் ஒரு முறை நிரூபித்துள்ளது. இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள்.